மனித குலம் தழைத்தோங்க இயற்கை கொடுத்த வரம் ஆயுர்வேதம். இந்த பிரபஞ்சத்தில் அந்த அற்புதமான ஆயுர்வேத முறையின் அடிப்படையில் பல நூற்றாண்டுகளாக பல சக்தி வாய்ந்த சித்தர்கள் கையாண்ட வழிமுறைகளை பயன்படுத்தி பயபக்தியுடன் தயாரிக்கப்பட்ட அருமருந்து Miracle Gold Milk Men Power. குடித்த பத்து நிமிடத்தில் ஆண்களின் மலட்டுத்தன்மையை போக்கி விந்து உற்பத்தியை அதிகரித்து ஆணின் விரைப்புத்தன்மையை கூட்டி தாம்பத்திய உறவுக்கு தேவையான ஹார்மோன்களை உருவாக்குகிறது. ஆணின் விந்தணுக்களை கெட்டிப்படச் செய்து உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நீந்துதல் தன்மையை அதிகரிப்பதால் குழந்தை பாக்கியத்தை பெறுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதோ உங்கள் கையில் எம்ஜிஎம் Men Power இருந்தால் உங்கள் மனைவியின் கையில் வாரிசு. எந்தெந்த வியாதிகளுக்கு எந்தெந்த மூலிகைகள் என பல பல அற்புதமான மூலிகைகளை தேர்ந்தெடுத்து பல தலைமுறைகளாக பின்பற்றி வந்த பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி மற்றும் எங்களது பாரம்பரிய ரகசிய தயாரிப்பு முறையை பயன்படுத்தி சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்ட அருமருந்து Miracle Gold Milk Men Power. ஆண்மை சக்தியை வலுப்படுத்தி உடலின் நரம்பு மண்டலத்தை முறுக்கேற்றி இரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஆணுறுப்பின் நரம்புகளை விரைப்படையச் செய்து உங்கள் குடும்ப தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் உறவு கொள்ள முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்கள் தாம்பத்திய உறவில் பயம், நடுக்கம், சீக்கிரம் விந்து வெளியாதல், இயலாமை, இதனால் உங்கள் மனைவியோடு ஏற்படும் பிரச்சனை இத்தனையும் போக்க இதோ உங்கள் எம்ஜிஎம் Men Power. Ashwagandha, கத்தாழை, நெல்லிக்காய், கோக்ஷுரா, காலி முஸ்லி, பூனைக்காலி, வெள்ளை முஸ்லி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, ஷீலாஜித் போன்ற இன்னும் எத்தனையோ அதிக அற்புத ஆற்றல் கொண்ட மூலிகைகளை பயன்படுத்தி அக்கறை கொண்ட கரங்களால் கையாளப்பட்டு வரமாய் கிடைத்திருக்கும் அருமருந்து Miracle Gold Milk Men Power. F S S A I, Alpha Labs and Technologies, I S O தரச் சான்றிதழ், ஜிஎம்பி, ஹெச்ஏசிசிபி போன்ற அத்தனை அங்கீகாரங்களோடு பக்க விளைவுகளின்றி வரும் பக்காவான அருமருந்து Miracle Gold Milk Men Power பயனாளர்களின் வாழ்க்கையில் ஒரு வரமாக உருவாகி வருகிறது. பத்தே நிமிடத்தில் பல மடங்கு ஆண்மை சக்தி உருவாக இதோ உங்கள் M G M Men Power. Miracle Gold Milk Men Power. உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் கண்டிப்பாக நடக்கும். உடனே ஆர்டர் செய்யுங்கள். உங்கள் ஆண்மையை மீட்டு ஆனந்தம் பெறுங்கள்.